Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பாளர் Raja Tamilmaran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திமுகவுக்கு எதிர்ப்புன்றது முதல்ல ஒரு முனையாக இருந்தது, இப்போ பல முனையாக மாறி இருக்கு. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் தவெக. இதற்கு நடுவில் கூட்டணியை பாதுகாத்துக் கொள்வதற்கு திமுக தான் போராடுகிறது, சுக்குநூறாக உடைய போகிறது அந்த கூட்டணி அப்படின்ற வாதங்கள் வருது. இந்த எதிர்ப்பு திமுக கூட்டணி, இதை எப்படி பார்க்குறீங்க?
யார் அப்படி சொல்கிறா?
இல்லை, பாஜக, அதிமுக, தவெக எல்லாருமே அதை தானே சொல்கிறாங்க.
அவங்களுடைய ஆசை அப்படிலாம் நடக்கணும்னு. நடக்காதுங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்பது கொள்கைக்கான ஒரு கூட்டணி. இந்த இனத்தினுடைய அடையாளத்தை பாதுகாப்பதற்காக யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ, இந்த தமிழ் இனத்தினுடைய அடையாளங்களை மட்டுமல்ல, நாகரிகத்தை, பண்பாட்டை, மொழியை காப்பதற்காக யாரெல்லாம் போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, ஒன்றிய அரசு செய்கின்ற சதிகளில் இருந்து மீட்டெடுத்து இந்த இனம் தனி அடையாளத்தை இழக்காமல் வாழ்வதற்கான முயற்சியை நெடுங்காலமாக செய்து கொண்டிருக்கிறது. இதை மீட்டெடுத்து நம்ம கிட்டத்தட்ட 50 வருஷம் தான் ஆகுது. ஏன்னா நாம் நல்லா உங்களுக்கு தெரியும், நீதி கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்தால் இந்த போராட்டத்தை நம்ம துவங்குறோம். அதன் பிறகு இன்றைக்கி 100 ஆண்டுகள் தள்ளி தள்ளி இருக்கக்கூடிய நிலையில் மீட்டெடுத்து கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டோம். இப்போ சுதந்திர பறவையாக செயல்படுகிறோம். அதனால்தான் நமக்கு இருக்கக்கூடிய உலக அரங்கத்தில் கல்வியில் இன்று சிறந்து விளங்குகிறோம். தொழில்துறையில் மற்ற மாநிலங்களை விட 9.69% GDP வச்சுருக்கோம். நம்ம செமிகண்டக்டரில் தொழிலில் நம்ம வந்து இன்றைக்கி டாப் லெவலில் இருந்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி எந்த துறைகள் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, காலேஜில் PhD முடிக்கக்கூடிய, PG படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை 60% தாண்டி நிற்கிறது. பெண்கள் வேலைக்கு செல்லுகின்ற வாய்ப்பு கிட்டத்தட்ட 42% தாண்டி இருக்கிறது. எல்லா தரவுகளிலும் பார்த்தோம் என்று சொன்னால் தமிழ்நாடு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறதுங்கிறத யாருனாலையுமே மறுக்க முடியாது. இது எல்லாம் எதனால் சாத்தியமாச்சுன்னு சொல்லி சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வித்திட்ட இந்த விதைகள் இன்று பழமாக காய்த்து குலுங்க ஆரம்பித்திருக்கிறது. இது இவர்களுக்கு பெரிய வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், எங்களுடைய தோழர்களை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாத நிலையில்தான் மிசா போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இந்த மக்களினுடைய உரிமை, மொழி போராட்டம்னா என்ன, ஏன் இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க, இவர்களுக்கும் இந்த இனம் எப்படிப்பட்ட இனம்ங்கிறத பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லிட்டு போனார், இதையெல்லாம் மறுத்தவர்களுக்கான விடை என்னங்கிறது தான் வந்து அந்த போராட்டங்கள் எல்லாம். ஒன்ஸ் காங்கிரஸ் ஒரு முடிவுக்கு வருது, இல்லை நாம் தப்பு பண்ணிட்டோம், இனி வந்து அவர்களுக்கான அடையாளத்தை அவர்கள் எந்த காலத்திலும் இழக்க மாட்டார்கள், ஒரு மொழிக்காக இத்தனை பேர் இறந்த வரலாறு உலக வரலாறுல எங்கேயுமே கிடையாதுங்கிறத நம்ம வந்து தெளிவாக பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இனம் நிற்குதுன்னு சொல்லி சொன்னால் நாம் எங்கேயோ தப்பு பண்ணிட்டோம்னு உணர்ந்து தான் நம்ம திமுகவோடு அவர்கள் இணக்கமாக போகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
அப்போ இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடித்தளம். நீங்கள் இதற்கு ஆதரவாக நிற்கின்ற கூட்டணி கட்சிகளை நீங்கள் ஃபஸ்ட்டு நான் காங்கிரஸ் ஏங்கிறத நான் சொல்லிட்டேன். இவங்க உடனே மிஸ்ஸா காலத்தை சொல்லுவாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க. புரிதல் இல்லாத காலம் அதெல்லாம். ஆனால் ஒரு புரிதல் ஏற்பட்ட பிறகு எவ்வளவு இணக்கமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அது ஒரு கூட்டணியாக அமைந்தது. அதனை அடுத்த கட்டத்திற்கு நான் சொல்லுகிறேன். மதிமுக எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர், திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தங்களை தெளிவாக தெரிந்தவர், இந்த இனத்தினுடைய அடையாளங்களை தெளிவாக தெரிந்தவர், ஈழத்திற்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு பெரிய முயற்சியை செய்தவர். அவர் கிட்டத்தட்ட தன்னுடைய மனநிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டு இதுதான் சரியாக இருக்கும் என்று இந்த இனத்திற்காக பாடுபடுகின்றது திமுக தாங்கிறத உணர்ந்து தான் இந்த கட்சியோட கூட்டணி எங்களோட கூட்டணியில் இருக்கிறார். நீங்கள் thirumavalavan அண்ணனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி அவர் ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the அந்த சமூகத்துக்கு. நீங்கள் அவர் அதுக்கு மட்டும் அரசியல் பண்ணலை. அவர் கட்சியில் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கும், எல்லாமே எல்லா கம்யூனிட்டியுமே இருப்பாங்க. பார்க்கப்படுவது வேணா அப்படிப்பட்டு இருக்கலாம். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் வட மாவட்டங்களில் அந்த இரண்டு சமூகம், வன்னியர் சமூகமாக இந்த சமூகமான ஒரு பிரச்சனை வரும் பொழுது பாதுகாக்க வேண்டிய ஒரு தருணத்தில் அவர் மாட்டிக்கொண்ட காரணத்தினால் அந்த அடையாளம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஏன் உறவினர் ஒருத்தர் நான் சொல்கிறேன், சேலத்தில் அண்ணாமலைன்னு இருக்கார், அவர் வந்து எங்கள் சமூகத்தை சார்ந்தார், அவர் இன்றைக்கி மாவட்ட செயலாளராக இருக்கார்.
விசிகால.
ஆமாம், நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌதம சனா எடுத்துக்கோங்க, மாநில துணை செயலாளராக இருக்கார்.
ம்.
இது மாதிரி எல்லாருமே வந்து அந்த கட்சியில் இருக்காங்க. அந்த கட்சியை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வெளியே வச்சு நீங்கள் வந்து வெறும் அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சியை நீங்கள் அடையாளப்படுத்த முடியாது. இந்த இனத்திற்காக குரல் கொடுப்பதற்காக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார். இப்படி நீங்கள் அந்த ரெப்ரசன்டேஷனை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் அப்போ விசிகே நீங்கள் வந்து நீங்கள் thirumavalavan நீங்கள் வந்து விட்டு அவருக்கு இது புரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அவர் அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் இருக்கிறார். நீங்கள் இரண்டு கம்யூனிஸ்டுகள், இந்தியா முழுவதும் கம்யூனிஸ்டுகள் தோற்றுவிட்டாலும் கூட அவர்களுக்கான அடையாளம் குறையக்கூடாது. ஏனால் அந்த தத்துவம் அப்படிப்பட்ட தத்துவம். மார்க்சியமாகட்டும், இடது கம்யூனிசம் வலது கம்யூனிசம் இருவருடைய தத்துவங்கள் உலகத்திற்கு அவசியமானவை. எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நான் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னை ஈடுபடுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் ஒரு கம்யூனிஸ்டுக்காரனாகத்தான் இருந்திருப்பேன்னு சொல்லி சொன்ன காலகட்டம். அப்படின்னா அந்த தத்துவங்களை தெளிவாக புரிந்தவர்கள், எல்லோருக்கும் எல்லா வாய்ப்பும் வழங்கப்பட வேண்டும் என்கின்றது அதிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட திராவிட மாடலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கான்செப்ட். அப்போ நீங்கள் எங்கே தோற்றுருந்தீங்கனாலும் பரவாயில்ல, எங்கள் இடத்துல நாங்கள் கொடுக்குற அங்கீகாரத்தை உங்களுக்கு நாங்கள் குறைக்க மாட்டோம்னு பாராளுமன்ற சீட்டு முதற்கொண்டு என்ன ஏற்கனவே இருந்துச்சோ அதையே அப்படியே கொடுத்து ரீட்டைன் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து இந்த கட்சியின் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுடைய தன்மை. இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான கூட்டணி தான் இங்கே இருக்கக்கூடிய கூட்டணியை ஒழிய யாரும் ஒரு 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 சுயநலத்திற்காக அல்லது ஒரு ஒரு கட்டாயத்திற்கின் பேரில் இங்கே கூட்டணியில் இல்லை. இது ஒரு கௌரவமான கூட்டணி, இது இன பாதுகாப்புக்கான கூட்டணி. அப்படி தான் நீங்கள் இந்த கூட்டணியில் வந்து பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
ஆனால்
ஒருவேளை ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு சேர்த்தி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி மதிமுகவில் ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு சேர்த்தி இருந்தால் தான் எங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல. அதெல்லாம் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்துக்குள்ளே நாங்கள் கேட்டுக்கிறதானே, எனக்கு பசிக்குதுண்ணே, எனக்கு வயிறு சிரமமாக இருக்குண்ணே, எனக்கு 2 இட்லி சேர்த்து கொடுனேன்னு கேட்கறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல.
ஜனநாயகம் பின்பற்றுகின்ற ஒரு கட்சியாக இருந்தால் அந்த வாய்ப்புகளெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் எங்களுக்குள்ளே நாங்கள் பேசி முடிச்சுக்குவோம். அந்த ஆசையெல்லாம் அவங்களுக்கு வேண்டாம். அங்கே மாதிரி டெல்லியிலேருந்து தலையில் கொட்டு வச்சு கூட்டிகிட்டு வந்து நான் சொல்லும் போது நீ எதுவும் பேசவே கூடாதுன்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிற கூட்டணி அது.
ஆனால் இவ்வளவு பலம் இருந்தாலும் கூட கோயம்புத்தூரை டிஎம்கே வந்து இன்னும் கொஞ்சம் வீக்காக தான் உணருதோ, அதனால தான் டிஎம்கே தொடர்ந்து கோயம்புத்தூரை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? இன்னைக்கு கூட மாணவரணி ஆர்ப்பாட்டம் கோயம்புத்தூரில் நடந்திருக்கு. ஏன் கோவை தொடர்ந்து ஃபோக்கஸ் தான்?
இல்லை, கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான முக்கிய காரணம் சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னது வந்து ரொம்ப அப்ராப்ரியேட்டாக இருந்துச்சு. என்னென்னா, கோயம்புத்தூரில் தான் அவர் இந்த அறநிலையத்துறையை சொல்லி பேசினார்.
ஓகே.
அறநிலையத்துறையிலிருந்து வரக்கூடிய காசை நீங்கள் கோயில்கள் கட்டுவதற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும், அதனுடைய விரிவுக்காக தான் பயன்படுத்த வேண்டும் ஒழிய நீங்கள் கல்விக்கூடங்கள் கட்டுவதற்கு இல்லைன்னு கோயம்புத்தூரில் தான் பேசினார்.
ம்
அப்போ பதில் சொல்ல வேண்டிய இடம் கோயம்புத்தூர் தானே. அங்கே வீக்காக இருக்கிறதுக்காக இந்த கூட்டத்தை நடத்தலை.
ம்
ஒரு எதிராளி எந்த இடத்துல ஒரு தவறான கருத்தை விதைச்சாரோ அந்த இடத்துலையே வந்து அந்த அந்த விஷச்செடியை எடுக்கணுங்கிற பொறுப்பு நாங்கள் எடுத்துக்கிறோம்ல. வேறு எங்கே செஞ்சாலும் அதோட இம்பேக்ட் வராது.
ம்
எங்கே அவர் அந்த விதையை போட்டுட்டு போகிறாரோ அங்கேயே பிடுங்கி எறிவோமே.
ஓகே.
அந்த நோக்கத்துக்கு தான் அது கோயம்புத்தூருக்கு போயிருக்கே ஒழிய வேறு எந்த காரணத்துக்காகவும் அல்ல. கோவை மண் பொறுத்தவரை கொஞ்சம் பெக்யூலியரான டிஸ்ட்ரிக்ட். ஒரு சில கால்குலேஷன்ஸில் சரி பண்ண வேண்டியது இருக்குது, அது சரியாக போயிட்டுருக்கு. நீங்கள் தோத்த கணக்கை சொல்கிறீங்க, நான் 99 வார்டு ஜெயித்த கணக்கை சொல்லட்டுமா?
ம்
உள்ளாட்சி தேர்தலில் என்னதான் அதிமுக பலம் பொருந்திய கட்சியாக நீங்கள் சொல்லியிருந்தாலும், எம்எல்ஏக்கள் அத்தனைகள் இல்லாமல் போயிருந்தாலும் 100 வார்டுகளில் வெற்றி பெற்றிருக்குமே, அது எப்படி சாத்தியமாச்சு?
ம்
அப்படின்னா அரசியல் அணுகுமுறையில் திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. மக்கள் விரோத போக்கை எங்குமே அனுமதிப்பதில்லை.
ம்.
தன்னோட கட்சியினராக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்றுக் கட்சியினராக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் ஒரு தவறான அணுகுமுறை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை கண்டிப்பதில் எங்களுடைய தலைவர் தயங்குவது கிடையாது. இதற்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் சொல்லலாம். அப்படி தான் எங்கள் தலைவர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கட்சியிலேருந்து பலர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோமே நாம. அப்படி கூட்டணி கட்சிகள் மீது நெருடல் இருந்தால் கூப்பிட்டு பர்சனலாக சொல்லியிருக்கோமேண்ணே, வேணாம்னே, அது கொஞ்சம் பார்த்துங்கண்ணே, தப்பாக இருக்குன்னு சொல்லிடுறோமே, அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்களே. அப்படி தானே வந்து ஒரு கட்டுப்பாடாக ஒரு மக்கள் விரும்புகின்ற ஒரு ஆட்சியாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், பழசோட கம்பேர் பண்ணுறேன் நீங்கள் நினைக்க வேண்டாம். எங்கேயாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க, எங்கேயாவது நில உரிமை பண்ணாங்க, எங்கேயாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் பிரச்சனை பண்ணாங்க, ஏதாவது இருந்துச்சா சார்? நான் கேட்குறேன். 4 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு சார். நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் எங்கேயாவது ஒரு போலீஸ் அதிகாரி அரசினுடைய கட்டுப்பாடுகளுக்கு மீறி ஒரு தவறை செஞ்சுட்டான், அவர்கள் மீது உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையா? சாராயம் விற்கப்பட்டது, கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது, உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி உடனடியாக தண்டனையை கடுமையாக்கி அதில் வெளிவர முடியாத அளவுக்கு சட்டங்களை உருவாக்குனது தானே ஒரு நல்ல தலைவருக்கான பண்பு. இவங்கள மாதிரி அதை மறைச்சிட்டு போகலையே. பாலியல் வன்கொடுமை நடந்துச்சே, எத்தனை மாதம் கழிச்சு இவர் edappadi palanisamy வழக்கு தொடுத்தாங்க. வழக்கு போடுறதுக்கே போராட்டம் நடத்த வேண்டி இருந்துச்சு. இங்கே அப்படியா நடந்துச்சு? இங்கே 6 மாதம் கழித்து அவங்க எஃப்ஐஆர் போட்டிருந்தப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக இருந்தால் அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதே. இங்கே 6 மாதத்தில் கோர்ட்டில் கேஸ் நடந்து தண்டனையை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில். இப்படி ஒரு அரசு தவறு நடக்கின்ற பொழுது அந்த அரசினுடைய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாருங்கிறது தான் அந்த பார்ட்டியோட டெஃபனேஷனு. இங்கே நம்மளுடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் இமீடியட்டாக ரியாக்ஷன் இருக்கும். நீங்கள் சார் ஒரு 24 மணி நேரம் கூட ஒரு மனிதருக்கு டைம் கொடுக்கணும்னா எப்படி சார் அது? ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணிகளில் பணிச்சுமைகளில் மொத்த மாநிலத்தையும் பார்க்கணும். அப்போ அது உண்மையான விசாரித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகவல் வருவதை, ஏன்னா நீ ஃபேக்ட் செக்கிங் கமிட்டி நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் உண்மையான ஒரு தகவல் வர்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு 24 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா எடுத்தங்கவுத்தம்னு ஒரு செயலை நம்ம செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் நமக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எல்லா இடங்கள்லையும் மிகவும் கவனமாகவும் தீட்டி இருக்கக்கூடிய திட்டங்களெல்லாம் மக்களுடைய தேவைக்கு நேரடியாக மரங்களினுடைய வேர்களில் இருக்கக்கூடிய நுனி நாணத்திற்கு சென்று இந்த மரம் வலுப்பெறுவதற்கான முயற்சிகளை தான் இருக்கக்கூடிய திட்டங்களெல்லாம் தீட்டப்பட்டிருக்கே ஒழிய, நீங்கள் மேலேருந்து மரத்து மேலே தண்ணி ஊற்றுற திட்டம் தான் பாரதிய ஜனதா சொல்கிற திட்டம் எல்லாமே. அது வேறு உங்களுக்கு தண்ணி ஏறாது, மரம் பலமாகாது, இலையை வேணால் நனைச்சிக்கிட்டு போகும். அது சுற்றி இருக்கிற என்ன சொல்கிறது கிளைகள் வளருவதற்கு பயன்படும், மரத்தினுடைய வேர்களுக்கு அது பயன்படாது. இங்கே இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் வேர்களுக்கு பயன்படக்கூடியது, நேரடியாக மரம் பலமாவதற்கான, இந்த தமிழ்நாடு என்கின்ற மரம் பலமாவதற்கான, இதில் பூத்து குலுங்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் நம்ம வந்து பார்க்குறோமே ஒழிய, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த கூட்டணி தான் எங்களுடைய கூட்டணி. ஆனால் அவர்களுடைய கூட்டணியை பற்றி நான் ஒரு 2 நிமிஷம் நான் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இது எப்படி ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டேன், அது எப்படி வீக்குன்னு சொல்லிடணும்ல. நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் பிஜேபி எப்படி கையாண்டுச்சு அதிமுகவாங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்க. அதை நான் எத்தனை முறை சொன்னாலும் வந்து அது புளிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளவு கேவலமாக ட்ரீட் பண்ணாது. நீங்கள் இத்தனை வழக்குகள் இருக்கிற நிலையில் நீங்கள் டெல்லியில் கூப்பிட்டு ஓடி போய் நீங்கள் வந்து கெஞ்சி கூத்தாடி முடிச்சுக்கிட்டு வந்து இங்கே கூட்டணி அறிவிப்பு எப்படிலாம் நடந்துச்சுன்னு நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. அதோட அசிங்கம் வேறு ஒன்று இருக்கவே முடியாது ஒரு கட்சிக்கு. அதுவும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அவங்கெல்லாம் பாஜகவை எப்படி டீல் பண்ணாங்க, டெல்லியை டீல் பண்ணாங்கன்னு பார்த்த பிறகு edappadi palanisamy எப்படி டீல் பண்ணாருங்கிறது, சிலுவம்பாளையம் பழனிசாமி எப்படி டீல் பண்ணாருங்கிறது வேதனைக்குரிய ஒரு விஷயம். அவங்க கட்சிக்காரனுக்கே இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஒன்று. அடுத்தபடியாக இதுதான் கூட்டணின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இவர் அவங்கள ஏமாற்றுவார், அவங்க இவரை முடிக்கிறதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து எப்போ முடிய போகுதுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி ஏமாற்றி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் அவங்களுடைய முக்கியமான இரண்டு நபர்கள் இன்று ஒன்றாக செல்லுவது. அதில் தான் அந்த முரண்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. கூட்டணி ஆட்சியும் பாரு, இவர் இல்லைம்பாரு, இது ரெண்டு பேருமே சொல்லிக்க மாட்டாங்க, கீழே இருக்கிறவனை விட்டு பேச விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்தது நான் சொல்கிறேன், நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை உடைச்சது யார்?
அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
நீங்கள் அன்புமணியை நீங்கள் கூப்பிட்டு வச்சு டெல்லியில் வச்சு அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை நான் நெருக்க வேண்டி வரும், நீங்கள் கேத்தன் தேசாயோடு இணைந்து செய்த குற்றங்கள் எல்லாம் வெளியே வந்துவிடும், உங்கள் மீது இடி வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன, எடுத்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் அப்பாவுக்கு அறிவுரை சொல்லுங்கள்னு சொல்லி அனுப்புனது யார்? இதே டெல்லி பாஜக தானே. அப்போ அந்த ஜெயிலை கண்டு பயம், அந்த இடி கேஸை கண்டு பயம். ராமதாஸ் ஐயாவுக்கு அப்படிலாம் பயம் கிடையாது. அவர் வந்து ஒரு கொள்கைக்காக ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு புடிவாதம் பிடிச்சாருன்னா பிடிச்சுவாக்கள் நிற்கக்கூடியவர். அதனால தான் அந்த கட்சி வளர்ந்துச்சு. இப்போ அதை உடச்ச பெருமையும் பாஜகவை தான் சேரும். அண்ணா திமுகவே சொல்கிறேன் நான், சசிகலா அம்மையாரை பிடிச்சி உள்ள வச்சு அவருக்குன்னு இருந்த ஃபேக்ஷனை உடைச்சது யார்? தினகரனை உடச்சி உருவாக்குனது யார்? நீங்கள் ஓபிஎஸ்ஸை உடச்சி அவர் தான் வந்து தியானம் இருக்க சொல்லி சொல்லி அவருக்கு ஒரு 10 நாள் ஒரு வாரம் டைமை கொடுத்து எப்படியாவது எம்எல்ஏ இழுத்து ஆட்சி அமைச்சிடறான்னு சொன்னது யார்? பாஜக தானே. நீங்கள் அதுக்கடுத்து வாசன் ஐயாவை எடுத்துக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தலைவர் அவர். அவங்க அப்பா ஜி.கே. மூப்பனார் தமாக உருவாக்கி ஒரு பெரிய காங்கிரஸ்னால் அவங்க தாங்க ஒரு அடையாளத்தை வச்சிருந்து ஒரு கட்சியை பிரம்மாண்டமாக நடத்தி ஒரு காங்கிரஸினுடைய உண்மைத்தன்மையை நிலைநிறுத்திட்டு போனவர். இன்றைக்கி அந்த கட்சி எங்கே போச்சு? இன்றைக்கி இவர் எங்கே இருக்கார்? இவர் அந்த ஒத்த எம்பி சீட்டு கிடச்சா போதும், அங்கே உட்காந்து தெளிவாக உட்காந்து மற்றவர்களுக்கான புரோக்கர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு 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 மோசமான நிலைக்கு அவரும் போயிட்டார். நீங்கள் அவர் செஞ்ச துரோகமும் பெரிய துரோகம். காங்கிரஸ் கட்சியில் நீங்கள் போர்ட் அண்ட் ஷிப்பிங் வச்சுருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பதவி சுகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு நீங்கள் அந்த சொத்தெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டீங்க. நீங்கள் செஞ்ச ஊழலாம் வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட அடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் ஐஜேகே எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து ஏசிஎஸ் அண்ணன் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து நீ கிருஷ்ணசாமி அண்ணன் எங்கே, ஜான் பாண்டியன் அண்ணன் எங்கே, இதெல்லாம் என்ன சார் கூட்டணி? இவங்கெல்லாம் யாரும் நான் வரேன்னு சொல்லலை. நீங்கள் தேமுதிகவை எடுத்துக்கோங்க, நீங்கள் யாருமே இல்லை சார் கூட்டணி இல்லைங்க. சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியே தொங்கல்ல நிற்கிது. இவங்க அவங்கள ஏமாத்துறாங்க, அவங்க இவங்களை ஏமாத்துறாங்க.
இல்லை, இன்னும் 8 மாசம் இருக்கு, பொறுமையா இருங்க, பலமடையுன்றார் எடப்பாடி.
எங்கேங்க பலம், எப்படிங்க பலமடையும்? பலமடைகிறதுக்கான வாய்ப்புகள் 1க்கு 1% கூட கிடையாது. இதெல்லாம் கட்டாய கூட்டணியாக தான் நடக்கும். அதனால தான் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் நேற்று திருவண்ணாமலையில் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் ரொம்ப தவறாக போயிட்டீங்க, இனி வந்து நீங்கள் மைண்டு வாய்ஸாக கூட பேசலை, நீங்கள் நேரடியாக வந்து பிஜேபியினுடைய வாய்ஸாகவே ஆயிட்டீங்க, இதே நிலையை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் டெபாசிட் காலி ஆக போகுது, எந்த தொகுதியிலையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது, எந்த தொகுதியிலும் டெபாசிட் கூட வாங்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் ஏற்கவே மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் மண், மொழி, மானம், நீங்கள் இது மூணுலேயும் பெரிய துரோகத்தை எடப்பாடி பண்ணியிருக்காரு. கடந்த 4.5 ஆண்டுகள் அவர் செஞ்ச துரோகங்களை பட்டியலிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதை எல்லாத்தையும் இன்றைக்கி மீட்டெடுத்ததை சொன்னாவே போதும், அதெல்லாம் துரோகம் இருந்திருக்குங்கிறத தெரிஞ்சிடும். பல்கலைக்கழகங்களை மீட்டெடுத்திருக்கோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதிர்கால தலைமுறையினை எதிர்த்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பட்டியலிடணும்னு சொல்லி சொன்னால் பல்கலைக்கழகங்களில் கவர்னர் ஆடின விளையாட்டெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பெரிய தப்பு நடந்துச்சு. நீங்கள் சிஏஏல கையெழுத்து போட்டிருக்கீங்க. வேளாண் எதிர்ப்பு சட்டங்களில் விவசாயிகளுக்கு எதிரான வேளாண் சட்டங்கள் ரெண்டையும் பாஸ் பண்ணதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருந்திருக்கீங்க. நீட்டை கொண்டு வரதுக்கு நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலில் பில்லாக நைட்டோட நைட்டாக பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் எம்பிக்களை அனுப்பிச்சு வச்சு அந்த பில்லை பாஸ் பண்ணி அது மூலிமா இம்ப்ளிமெண்ட் ஆனதானே சார் நீட்டு. ஏன் எதுவுமே தெரியாமல் இருக்காங்க கொடுக்கக்கூடிய மக்களுக்கு? அப்படி எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அத்தனையும் இன்றைக்கி வந்து எங்கள் தலைவர் மீட்டு எடுத்திருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய மாநில உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக மாநில சுயாட்சி கேட்குறாரு. அதற்கான கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டிருக்காரு. இவருக்கு மாநில சுயாட்சின்னு ஏதாவது தெரியுமா? edappadi palanisamy அவர்களுக்கு, சிலுவம்பாளையம் பழனிசாமிக்கு நான் கேட்குறேன், அண்ணா ஆரம்பித்த கட்சி அதில் இருந்து பிரிஞ்சு போய் எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறார் ஒரு கட்சியை. அதுக்குன்னு அப்போ இருந்தப்போ ஒரு கொள்கையில் இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருந்தது எம்ஜிஆருக்கு அண்ணா என்ன நோக்கத்துக்காக கட்சி வச்சுருந்தாருங்கிறத அதை ஃபாலோ பண்ணாங்க. அடுத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அவங்களுக்கு அடிப்படை பிரின்சிபல் தெரிஞ்சிருந்தது. எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு தனித்துவத்தோடு நிற்கணுங்கிறதுல அதை பாதுகாத்துக்கிட்டே வந்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு? இவருக்கு முதல்ல திராவிடம்னு என்னன்னு கேட்டால் அதெல்லாம் அறிஞர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு எதுக்கு அதெல்லாம்னு சொல்கிறவர். இவர் எப்படி கட்சிக்கு தலைவராக இருக்கிறாரு? நீங்கள் வந்து நீங்கள் என்ன கீழடின்னு சொல்லி சொன்னால் அதை பற்றி சைக்கிள் ஸ்டாண்டுக்கு வாடகை விட்டவர் தானே இவர். இவர் நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எல்லா கையெழுத்தையும் தன்னோட அமைச்சர்களை வச்சு போட்டு கொடுத்தவர் தானே இவர். எல்லாத்தையும் தாரவாத்தவர் தானே இவர். இவ்வளவு பெரிய துரோகங்களை இந்த இனத்துக்கு செஞ்சிருக்கக்கூடியவர் இந்த தேர்தலில் அப்பட்டமாக வெளியே தெரிகிறது. இப்போ தான் ஃபைனல் ஸ்டேஜ் அவருக்கு. முத்துன நிலை. நீங்கள் முத்துனா சந்தைக்கு வந்து தான் ஆகணும். அவர் பேசுனதெல்லாம் இன்றைக்கி சங்கி வாய்ஸாக பேசுகிறாருன்னு சொல்லி இன்றைக்கி சங்கி பழனிசாமின்னு ட்ரெண்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க சங்கி பழனிசாமி ஆயிட்டார். அவருடைய குணாதிசயம் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. This is last episode. Edappadi Palaniswami அவர்களுடைய கடைசி தேர்தல் இந்த தேர்தல். 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமி ஆகத்தான் போகிறார். இதோடு அவருடைய அரசியல் வாழ்க்கை நிறைவு பெறப் போகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் எவராவது எடுத்து கொள்கை தெரிந்தவர்கள், மாநில சுயாட்சி என்றால் என்ன என்று தெரிந்தவர்கள், அண்ணாவின் கொள்கைகளை தெரிந்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய மக்களின் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய எடுத்து நடத்தினால் மட்டுமே இனி அந்த இயக்கம் தப்பிக்குங்கிறது தான் என்னுடைய அனுமானம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.